ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிச்சு போட்ட கருவாட்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயமும் பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் சின்ன வெங்காயமும் நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மண் சட்டியில் செய்கிறனால சீக்கிரமாகவே வதங்கிடும் வெங்காயம், பார்த்துக்கோங்க. அது என்னடா பிச்சு போட்ட கருவாடுன்னு நினைக்காதீங்க. அது ஒன்றும் இல்லை, கருவாட்டில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துட்டு அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்து சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா கருவாட்டில் நிறைய உப்பு இருக்கிறனால நம்ம உப்பு அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கினதும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதும் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா சுண்டி வந்ததும் நம்ம பிச்சு போட்டு வச்சுருக்கிற கருவாட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கருவாட்டு தொக்கு பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு சேர்த்துறாதீங்க, ஏன்னா கருவாட்டிலேயே உப்பு இருக்கும்.
ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் ஸ்டேஜில் இருக்கும்போது கொத்தமல்லி தலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூளை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கருவாட்டு தொக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.